எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி என்பர்களே, இந்த வார ராசி பலன்களுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். 2025 ஆகஸ்ட் 25 முதல் 31 வரை, தமிழில் விஸ்வாவசு வருடம் ஆவணி 9 முதல் 15 வரை இந்த வாரத்திற்கான ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திலும், அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் நோட்டிபிகேஷனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்து உங்களுடைய நல் ஆதரவை வழங்க அன்போடு வேண்டுகின்றேன். அன்பு நேயர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை சுக்கிரன் 21 ஆகஸ்டிலே பெயர்ச்சி ஆகி உங்களுடைய ராசிக்கு சம சப்தம நிலையில இருக்கிறார். இந்த சம சப்தம நிலையில இருக்கக்கூடிய சுக்கிரன் புதனோடு இணைந்து மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் நினைத்ததை சாதிக்கக்கூடிய மகாலட்சுமி யோகத்தை தானாகவே ஒரு விஷயம் கனியக்கூடிய அமைப்பு. உங்களோடு உழைப்பவர்கள் அல்லது உங்களோடு இருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவு கரத்தை நீட்டி அதன் மூலமாக ஒரு தனத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அது மட்டுமல்லாமல் கஜகேசரி யோகமும் இந்த வாரத்தினுடைய துவக்கத்திலேயே இருக்கிறது. இந்த வாரம் திங்கட்கிழமை இந்த ஒர்க் டே துவங்கும் போது உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிந்து துவங்குகிறது. ஆகையினால தங்குதடை தாமதமின்றி எந்த ஒரு விஷயத்தையும் தடையில்லாமல் முயற்சி செய்தீர்கள் என்றால் தடை நீங்கள் தான் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. தடை இயற்கை உங்களுக்கு தருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஒரு விஷயம் கவனமாக இருக்க வேண்டும் என்னவென்றால், கேது சூரியன் என்ற மாபெரும் இரண்டு ஆற்றல் அஷ்டம நிலையில இருக்கிறது. இந்த அஷ்டம நிலையில இருக்கக்கூடிய இந்த இணைவு என்பது உங்களுடைய கைப்பணத்தை வாழ்க்கை துணையின் வழியாக, உங்களோடு உடன் உழைப்பவர்களுடன் இருப்பவர்களுடைய வழியாக கைப்பணத்தை, பேங்க் பேலன்ஸை உயர்த்தக்கூடிய அமைப்பில் ஈடுபடும் போது வெற்றியை தரும். ஆனால் மிக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன? தீ, ஆற்றல், ஆற்றல் சார்ந்த உபகரணங்கள், பவர்ஃபுல் எக்யூப்மெண்ட்ஸ் கையாளும் போது இரவு நேர பயணங்கள் இவற்றிலே கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அசாத்தியமான ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த வாரம் துவங்கும் போதே திங்கள் மற்றும் செவ்வாயில சந்திரமங்கல யோகம் என்பது இந்த 9ஆம் இடத்திலே சந்திரன் இருப்பது, அதனோடு கூட இந்த செவ்வாய் இணைந்து சனி பகவான் உங்களுடைய ராசிநாதனுடைய பார்வையை பெறுவது, வக்ர சனியினுடைய பார்வை பெறுவது என்பது பல சிறப்புகளை உங்களுக்கு அள்ளித்தரும். அது மட்டுமல்லாமல் குற்றமற்ற நிலை, வெற்றி, அந்த வெற்றியினால் ஆடம்பரத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் ஏதோ ஒரு தந்திர யோசனையின் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கான அமைப்பு. அது மட்டுமல்லாமல் இந்த புதன் சுக்கிரன் இணைவு, அதனோடு கூட அற்புதம், மிக அற்புதம் என்னவென்றால் இந்த வாரத்தினுடைய கடைசியில புதனும் மாறி சூரியனோடு இணைவார் வார கடைசியில. அப்படி பல நிலைகளில ஏதேனும் ஒரு மற்றவர்களுக்கு அறியாத விஷயங்களை கூட அப்படியே வெற்றியாய் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை நிச்சயமாக தரும். இந்த வாரம் அப்படி இருக்கிறது. ஏனென்றால் இந்த வாரத்துல வார துவக்கத்திலே சந்திரன் செவ்வாயோடு இணைந்து உங்களுடைய ராசிநாதனுடைய சமசப்தம வக்ரசனியினுடைய பார்வை பெற்றிருப்பது. அதன் பின்னர் துலாம் ராசியிலே சந்திரன் செல்லும் போது 10ஆம் நிலைக்கு செல்லும் போது குருவினுடைய பார்வை பெறுவது. முதலில் கஜகேசரி குரு பார்வை அடுத்தது, குரு பார்க்க கோடி நன்மை. அதன் பின்பு சந்திரன் 11ஆம் இடத்திற்கு வரும்போது நிச்சயம் உங்களுக்கு 7ஆம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்துல. ஆகையினால் இப்போதும் உங்களுடைய வாழ்க்கை துணை வழியாக, உங்களோடு உழைக்கக்கூடியவர்கள் வழியாக மிகப்பெரிய ஒரு தனலாபத்தை தருவதற்கான வாய்ப்பை தொடர்ந்து தரக்கூடிய ஒரு கிரகநிலை. அது மட்டுமல்லாமல் உபயாச்சர யோகம் என்பது தொடர்ந்து இருந்து மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் உங்களுக்கு தரும். அஷ்டமத்தின் அதிபதி அஷ்டமத்திலேயே இருப்பது என்பது தைரியமாக ஒரு படை நடத்தக்கூடிய அமைப்பு. தன்னம்பிக்கை, தைரிய குறைவு இருந்தால் பைரவர் வழிபாடு ஏற்றத்தை தரும். எல்லா சிவன் கோயிலிலும் சென்றீர்கள் என்றால் சிவனையெல்லாம், சிவன் பார்வதியெல்லாம் தரிசித்து விட்டு வெளியே வரக்கூடிய வழியிலே பார்த்தால் காவல் தெய்வமாக நிற்கக்கூடிய இந்த ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் அல்லது பைரவர் இருப்பார். அந்த வழிபாடு என்பது எந்த விதமான பயம் என்றாலும் அதை போக்கி உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாய் அமையும். தொழில், வியாபாரம், வேலை, கல்வி இதில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சிலருக்கு வெளிநாடு சென்று வேலை செய்ய, படிக்க, வெளியூரிலே ஆதாயங்கள் என்பது நிச்சயமாக இருக்கும். பல நாள் முயன்று சலித்திருந்த விஷயங்களில் திடீரென்று ஒரு எங்கிருந்தோ ஒரு நல்ல செய்தி, நல்ல அழைப்பு உங்களுக்கு வருவது என்பது மிகப்பெரிய ஒரு வரத்தை தரும். இப்போது ஒரு நல்ல அறிவுரை, நல்ல வழிகாட்டுதலின் காரணமாக உங்களுக்கு வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணம் என்பது அமையும். 7ஆம் அதிபதி சந்திரன் கன்னிராசியிலே வார துவக்கத்திலே இருக்கும்போது நிச்சயமாக அந்த அதிர்ஷ்டம் என்பதற்கு குறைவில்லாமல் இருக்கும். கடன், வம்பு, வழக்கு இதுல சிக்கி இருக்கக்கூடிய மகர ராசிக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட அனுகூல பலன்கள் எல்லாம் இருக்கும். உங்கள் உழைப்பிற்கும் மதிப்பிற்கும் இப்போது புகழ் பாராட்டு மட்டுமல்ல, அதற்கு அனுகூலமாக சன்மானம், ஏதேனும் ஒரு பண தன ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினால் பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் மைண்ட் என்பது உயரத்தை தொட வைக்கும். மீண்டும் சொல்கின்றேன், கவனமாக இருக்க வேண்டியது ஆற்றல் உபகரணங்கள் தீக்காயம் படுவதற்கு சிலருக்கு வாய்ப்பு இருக்கிறது, சிலருக்கு காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் எந்த ஒரு வேலை செய்தாலும் அதில் அக்கறையோடு, கவனத்தோடு, நிதானத்தோடு செயல்பட வேண்டும்.
வாரத்தினுடைய கடைசியில வெற்றிக்கான வழிகள், அதிர்ஷ்டம், லாபம் எல்லாம் இருக்கிறது. இருந்தாலும் கூட மன குழப்பமின்றி அல்லது மனதை மயக்கக்கூடிய ஏதேனும் உறவுகள், மர்ம உறவுகள், வெளியே சொல்ல முடியாத உறவுகள் ஏதேனும் இருக்கிறது. அது ஆண் பெண் மட்டுமல்ல, வேறு எந்த விதமான உறவு என்றாலும் கூட அதனால் ஏதோ ஒரு சிற்றின்பம் இருக்கிறது என்றால் அந்த சிற்றின்பத்திலிருந்து விலகி இருப்பதற்கான வழிகளை தேடும் போது வெற்றி. மேலும் இந்த சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்கும்போது கவனம் என்னவென்றால், இந்த மர்ம பிரதேசம், மர்ம உறுப்புகளில் ஏதேனும் ஒரு இன்ஃபெக்ஷன் இவையெல்லாம் ஏற்படுவதற்கு, அது தேவையில்லாத ஏதேனும் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் போது அல்லது தேவையான விஷயத்தை செய்ய விடும் போது, சுத்தம் சுகம் தரும் சுகாதாரம் என்பதே உங்களுக்கு சிறப்பை தரும். ஆகையினால எப்போதுமே மனதையும் உடலையும் ஒரு தெளிவோடும் சுத்தத்தோடும் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீங்கள் செயல்படும் போது வெற்றி. உடல் நலத்திலே இதுவரை ஏதேனும் ஒரு சீரான விஷயம் கிடைக்கவில்லை என்று இருந்தீர்கள் என்றால் அது இப்போது சீர் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த சுக்கிரன் 7ஆம் இடத்திற்கு வரும்போது இப்போது ஒரு முனிவரை போல் பொறுமையாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் இந்த மர்ம உறவுகளிலிருந்து உங்களுக்கு மகிழ்ச்சி வேண்டாம் என்ற அந்த நிலை உங்களுக்கு புரியும். அதிர்ஷ்டம் இருக்கிறதா என்றால் ஷேர் மார்க்கெட், லாட்ரி போன்ற விஷயங்களில் ஏதேனும் ஒரு சிறு தொகைக்கு வாங்கினீர்கள் என்றால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வெற்றியை தரும். காதல் கை கொடுக்குமா என்றால் காதல் 5ஆம் இடத்ததிபதி 7ஆம் இடத்துல இருக்கும்போது நிச்சயமாக காதல் கை கொடுக்கும். ஆனால் காதலில் நான் சொன்னது போன்று தேவையற்ற உறவுகள், தேவையற்ற வீண் விவாதங்களை எல்லாம் தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி பிரச்சனை தீரும். திடீரென்று எதற்காக தான் பிரச்சனை என்றே தெரியாமல் வந்த பிரச்சனையெல்லாம் அகலும். 8இல் கேது சூரியன் இணைவு. ஆகையினால் மாற்றங்களை ஏற்று வாழ்க்கையின் போக்கிலே நல்ல விஷயத்தை ஏற்று செல்ல வேண்டும். உடல் நலத்திலே பொதுவாக சிக்கல் இருக்க வாய்ப்பில்லை. இருந்தாலும் ஏதேனும் வீட்டில் உள்ள ஒரு நபருக்கு ஏதேனும் ஒரு நோய் என்றால் உடனடியான மருத்துவத்திற்கு நீங்கள் அக்கறையோடு பார்த்து கொள்ள வேண்டும். பேச்சில் கவனம், ராகு 2இல் பேச்சிலே மிக கவனம். ஆகினால் வெற்றி என்பது இருக்கும். தடுமாற்றம் இல்லாமல் வாழ்க்கை செலுத்தும் போது வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு தரக்கூடிய அற்புதமான கிரக நிலைகளாக இது அமைகிறது. உத்திராடம் 2, 3, 4 பிறந்தவர்களுக்கு இந்த சூரியன் மற்றும் கேது 8ஆம் இடத்தில் இருப்பதும், அதனோடு கூட வாரத்தின் கடைசியில இந்த புதனும் வந்து இணைந்து விடக்கூடிய அமைப்பு. ஆகையினால் நல்ல விஷயங்களிலே நல்ல ஆலோசனை பெற்று நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்த விஷயத்தை மிக முனைப்போடு செயல்படும் போது எதிர்பாராத வெற்றிகளை எல்லாம் நீங்கள் பெற முடியும். எதிர்பாராத சில தடைகள் இருந்தாலும் கூட அதிலிருந்து முயற்சிகளில் இழுபறி என்றாலும் கூட மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக தரும். மேலும் உத்திராடம் 2, 3, 4 நட்சத்திரத்தில் பிறந்திருப்பவர்கள் காதல் போன்ற விஷயங்களிலே அல்லது ஆப்போசிட் செக்ஸ் எதிர்பாலினத்தவர் விஷயத்திலே கூடுதல் கவனம்.
திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்திருப்பவர்களுக்கு வியாபாரம், தொழில் வெற்றியை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய வேலையிலே கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். வாகன பயணம், நெருப்பு அல்லது ஆற்றல் உபகரணங்கள், மின்சாரம் போன்றவற்றை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். உடல் நலத்தில திடீரென்று ஏதேனும் சங்கடம், பிரச்சனை என்று தோன்றினால் உடனடியான மருத்துவம் தேவை. சரி, இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடோடு சனிக்கிழமையிலே யாகம் ஹோமம் செய்வது வெற்றியை தருவதற்கான வழி. இல்லை என்றால் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் அல்லது சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, பைரவர் வழிபாடு செய்வது, இவையெல்லாம் வெற்றிக்கு மேலும் பல அற்புதங்களை தரும். அதிர்ஷ்டம் அற்புதமாய் வேலை செய்யக்கூடிய வாரம். ஆனால் ஆற்றல் உபகரணங்கள், நெருப்பு, வாகன பயணம் போன்றவற்றிலே சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். உடலுக்கு எது ஒத்துக்கொள்ளாதோ அதை உண்ணாமல் இருப்பது, சாப்பிடாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை ஆகஸ்ட் 25 திங்கட்கிழமை துவங்கி ஆகஸ்ட் 31, அதாவது ஆகஸ்ட் மாதத்தினுடைய இந்த கடைசி வரை, ஆவணி மாதத்தினுடைய இரண்டாம் வாரமாக ஆகஸ்ட் ஆங்கில மாதத்திலே கடைசி வாரமாக அமைவதில் சுக்கிரனுடைய பெயர்ச்சி என்பது கடகராசியிலே 21 ஆகஸ்டில் நடந்தது. மாதத்தினுடைய கடைசியிலே செவ்வாய் பகவானவர் சிம்ம ராசிக்கு வருவார். அங்கு ஏற்கனவே மிகப்பெரிய இரண்டு ஆற்றல் கிரகங்கள் இருக்கிறது. ஒன்று மிகப்பெரிய ஆற்றல் கேது, மற்றொன்று உலக ஆற்றலுக்கு முக்கியமான சூரியன். இதனோடு புதன் இணைவது என்பது உங்களுடைய ராசிக்கு இது எந்த நிலையில் அமைகிறதோ அதை பொறுத்து கூடுதல் கவனத்தோடும் நல்ல ஆலோசனையோடும் செயல்பட வேண்டும். வாரம் முழுக்க இருக்கக்கூடிய நபாச யோகங்களை பார்க்கும்போது தாமினி யோகம் என்பது ஆகையினால் பொதுவிலே எல்லோருக்கும் ஒரு பணப்புழக்கத்தை, ஒரு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பை நிச்சயமாக தரும். வாரத்தினுடைய மைய பகுதியில பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும். ஆனால் பொதுவிலே பார்க்கும்போது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய வாரமாக நிச்சயம் அமையும். திங்கட்கிழமை ஆவணி 9 ஆகஸ்ட் 25 திதி 12:35 PM வரை திதியை, பின்னர் திருதியை. உத்திரம் நட்சத்திரம் 3:49 AM வரை, பிறகு ஹஸ்த நட்சத்திரம். திங்கட்கிழமை நாள் முழுவதும் 60 நாழிகைகளும் சித்த யோகமாக அமைகிறது. இந்த நாள் கரிநாள். காலை ஒரு 6-7 மணிக்குள்ளாகவே இந்த கரிநாள் தோஷங்கள் எல்லாம் முடிந்துவிடும். ஆகையினாலே அதன் பிறகு தேவையான நல்ல விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்யலாம். கல்கி ஜெயந்தி பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை தரும். அஷ்டபுஜ பெருமாள் வழிபாடு சிறப்புகளை தரும்.
மன்வாதி புண்ணிய நாள், செவ்வாய் அவதாரம் செய்த நாளாக திங்கட்கிழமை அமைகிறது. ஆகையினால செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்திலே சிறப்பாய் இல்லை என்றாலும், அல்லது செவ்வாய் சுமாராக இருக்கிறது, சிறப்பாகவே இருக்கிறது என்றாலும், இந்த நாளிலே நீங்கள் செவ்வாய் பகவானுக்காக முருகனை வழிபடுவது என்பது மிகப்பெரிய வெற்றியை தரும். மேஷம் மற்றும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நாளிலே செவ்வாய் வழிபாடு என்பது இருக்கக்கூடிய இல்லற பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தந்து முன்னேற்றத்தை தரும். திருமண வரம் என்பது ஏற்படும். அடுத்து செவ்வாய்க்கிழமை ஆவணி 10 ஆகஸ்ட் 26 2025 1:54 PM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. இந்த நாள் முழுவதும் ஹஸ்த நட்சத்திரம் பயின்று வரும். நாள் முழுவதும் சித்தயோகமாக அமைகிறது. இந்த நாள் அதித்தி என்று பஞ்சாங்கங்களிலே போடப்பட்டிருக்கும். அதாவது முன்னோருக்காக வருடாந்திர திதிகளை தருகிறீர்கள் என்றால் அது இந்த நாளிலே தரக்கூடாது, அதை தவிர்க்க வேண்டும். இது சாம உபகர்மா, சாம வேதம் பிறந்த நாளாக இந்த நாள் கருதப்படுகிறது. தேவ தர்ப்பணம், ரிஷி தர்ப்பணம் செய்ய ஏற்ற நாள். சாமவேதிகள் இதை கொண்டாடுவார்கள். ஹரிதாலிகா விரதம், அதாவது உங்கள் இல்லத்திலே இருக்கக்கூடிய அம்பாள் சிலைக்கு மஞ்சள் பூசி அல்லது மஞ்சள் சாற்றி வழிபாடு செய்வது என்பது பெண்களுக்கு மாபெரும் ஏற்றத்தை தரும். இல்லத்து பெண்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும், உள்ளத்திலே தைரியத்தையும், அது மட்டுமல்லாமல் நெஞ்சம் என்பது இந்த படபடப்பு இல்லாமல் வெற்றி என்ற அந்த நிலையில எப்போதும் ஒரு சந்தோஷத்திலே திகழக்கூடிய அற்புதத்தை தரும். அடுத்தது புதன்கிழமை ஆவணி 11 ஆகஸ்ட் 27 3:44 PM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. ஹஸ்த நட்சத்திரம் 6:04 AM வரை, பிறகு சித்திரை நட்சத்திரம். இந்த நாள் புதன்கிழமை முழுவதும் சித்த யோகம். இந்த நாளில மிக முக்கியம் என்னவென்றால் இந்தியாவில விநாயகர் வழிபாடு செய்வது. அதனால் எதை துவங்கினாலும் இந்த நாளில விநாயகரை நினைந்து துவங்குவது என்பது தடையில்லாமல் அந்த விஷயத்தை நல்லபடியாக முடித்து தரும். விநாயகர் சதுர்த்தி 3 நாட்கள் அல்லது ஒரு வாரம் விநாயகரை வைத்து வழிபாடு செய்வது. சம்பிரதாயப்படி நல்ல களிமண்ணால் விநாயகர் சிலையை செய்து விசர்ஜன் என்று சொல்லக்கூடிய அந்த நீரிலே கரைக்கக்கூடிய அந்த சடங்கு என்பதை சம்பிரதாய முறைப்படி செய்ய வேண்டுமே தவிர வழக்கத்திற்கு மாறாக செயற்கை பொருட்களால் செய்து நீர்நிலைகளிலே கரைப்பது என்பது நாம் நம்முடைய எதிர்கால சந்ததிக்கு நாம் செய்யக்கூடிய தவறாக மாறிவிடும். ஆகையினால் கவனம்.
இந்த நாளிலே விநாயகருக்கு கொழுக்கட்டை, சுண்டல் எல்லாம், வெண் சுண்டல் எல்லாம் செய்து படைப்பது என்பது, குழந்தைகளுக்கு விநாயகரை பற்றி சொல்வது என்பது மகிழ்ச்சியை மட்டுமல்ல, ஆன்மீக நாட்டத்தையும் தரும். தடைகளிலிருந்து வெளிவருவதற்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும். இந்த நாள் சித்தி கணபதி விரதம், திருமணம் செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. சித்திரை நட்சத்திரம் உள்ள நாள் ஆகையினாலே புதுமனை புகு நாள், புதுமனை புகுவிழாவெல்லாம் செய்யலாம். அது மட்டுமல்லாமல் காயத்ரி மந்திரம் படிக்க, காது குத்த, புதிய பதவி ஏற்க, நகை வாங்க, புதிய ஆடைகள் வாங்க, அவற்றை அணிய, தேவதா பிரதிஷ்டைகள், ஒரு சிலையை வீட்டிலே வாங்கி வந்து வைக்க அல்லது கோயிலிலே பிரதிஷ்டை செய்ய இது ஏற்ற நாள். அது மட்டுமல்ல, திருமணம் சார்ந்த எல்லா விஷயங்களும் செய்யலாம். இந்த நாளிலே ஒரு 12 வயதிற்கு உட்பட்டு இருக்கக்கூடிய ஒரு பாலகன், ஒரு குழந்தையை, ஒரு ஆண் பிள்ளையை அழைத்து நல்லபடியாக உபசரித்து நன்மையை பெறலாம். விநாயகரை வழிபடுவது போன்ற ஒரு அமைப்பு என்பது ஏற்படும். அது மட்டுமல்ல, அக்கம் பக்கத்திலே உள்ளவர்களை நீங்கள் அன்போடு அரவணைக்கும் போது அது உங்களை உயர்த்தும். அடுத்தது வியாழக்கிழமை ஆவணி 12 ஆகஸ்ட் 28 2025 5:57 PM வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. சித்திரை 8:43 AM காலை வரை, பிறகு சுவாதி நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். 8:43 காலை பின் எல்லா சுபகாரியங்களும் செய்யலாம். திருமணம், கல்வி துவங்க, பயிர் தொழில், ஆடை அணிகலன்கள் வாங்க அணிய, வாஸ்து பூஜைகள், முதல் முதலாக ஏதேனும் ஒரு நோய் இருக்கிறது என்றால் அதற்கான மருந்து உண்ண துவங்குவது, ஒரு மூலிகை குளியல், நோய் தீர்க்க ஒரு குளியல், அல்லது இந்த நாளோடு இந்த நோய் தீர வேண்டும் என்ற ஒரு குளியல், இவையெல்லாம் வெற்றியை தரும். புதிதாக பத்திரிகை தொழில் அல்லது சமூக ஊடகங்களிலே வெற்றி பெற வேண்டும் என்றால், குறிப்பாக யூடியூப் போன்ற விஷயங்களிலே வெற்றி பெற வேண்டும் என்றால் அதை துவங்குவதற்கு இந்த நாள் ஆவணி 12 வியாழக்கிழமை ஏற்ற நாளாக அமைகிறது. இந்த நாள் ரிஷி பஞ்சமி. ரிஷி பஞ்சமி என்றால் சப்த ரிஷி வழிபாடு. சப்த ரிஷி வழிபாடு என்பது நாம் வடக்கு நோக்கி அதிகாலையிலே பார்க்கும்போது சில வருடத்திலே சில நாட்களிலே இந்த சப்த ரிஷி மண்டலத்தை பார்க்கலாம். அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து என்று சொல்வார்கள். இந்த அருந்ததி என்ற நட்சத்திரம் அந்த சப்த ரிஷி மண்டலத்திலே நீங்கள் பார்க்க முடியும். ஏனென்றால் அந்த அருந்ததியானது தன்னுடைய கணவனான ரிஷியை ஒருவரோடு ஒருவர், அதாவது ஒன்று நின்று அதனை மற்றது சுற்றுவதல்ல, இரண்டையும் ஒன்றோடு ஒன்று சுற்றுவது, இணை பிரியாமல் இருப்பது என்பது வெற்றியை தரும். கலசம் வைத்து பூஜை செய்வது, 7 சுமங்கலிகளை வீட்டிற்கு வரவழைத்து உபசரித்து அமுது உண்ணச் செய்து அவர்களை சந்தோஷப்படுத்துவது வெற்றிக்கான வழிகளை தரும். இல்லத்து பெண்களுக்கு எந்த விதமான தோஷம் இருந்தாலும் விலகுவதற்கான வாய்ப்பை இது ஏற்படுத்தி தரும். தேவையான எல்லா நல்ல காரியங்களையும் இந்த நாளிலே நீங்கள் செய்யலாம். ஆவணி 12 வியாழக்கிழமை. அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆவணி 13 ஆகஸ்ட் 29 8:22 PM வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. சுவாதி நட்சத்திரம் 11:38 AM வரை, அதன் பிறகு விசாகம். நாள் முழுவதும் சித்தயோகம். சூரிய தோஷத்தை போக்க இந்த சஷ்டி விரதம் இருப்பது, முருகனை வழிபடுவது வெற்றியை தரும். உங்களுடைய பிறவி ஜாதகத்துல 2 அல்லது 7ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் அது ஒரு சூரிய தோஷத்தை தரும் என்று வேத ஜோதிடம் கருதுகிறது. சூரிய சஷ்டி இந்த நாளிலே, குமார சஷ்டி இந்த நாளிலே முருகனுக்கான வழிபாடு செய்வது என்பது இந்த வெள்ளிக்கிழமை அன்று கந்த சஷ்டி கவசம் படிப்பது, முருகனை வழிபடுவது. முருகனை வழிபடும் போது சிவப்பு நிற மலர்களை கொண்டு அல்லது சிவப்பு நிற நிவேதனங்களை கொண்டு அர்ச்சனை செய்வது, வழிபடுவது என்பது பிரச்சனையை தீர்க்கும். இந்த நாளிலே கடன் தொல்லையிலிருந்து வெளிவர வேண்டும் என்றால் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை தரும். திருமணம் சார்ந்த விஷயங்களை துவக்குவதற்கு ஏற்ற நாள். வீடு புதுமனை புகுவிழா செய்யலாம். தேவையான எல்லா நல்ல காரியங்களும் செய்ய ஏற்ற நாள். அடுத்தது சனிக்கிழமை ஆவணி 14 ஆகஸ்ட் 30 2025 10:46 PM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. விசாகம் நட்சத்திரம் 2:37 PM வரை, பிறகு அனுஷ நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம். இந்த நாளிலே அபரிஜித சப்தமி என்று சொல்வார்கள். அதாவது வெற்றி பெற வேண்டும் என்றால் அல்லது உங்களை யாரும் தோற்கடிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த சப்தமி நாளன்று சூரியனுக்கான வழிபாடு செய்வது, நவகிரக வழிபாடு செய்வது, தீபம் ஏற்றி சிவப்பு மலர்களை வைத்து வழிபாடு செய்வது, நவகிரகங்களை குறிப்பாக சூரியனை வழிபாடு செய்வது என்பது அபராஜிதா என்ற அந்த நிலை, உங்களை வேறு யாரும் வெற்றி கொள்ள முடியாது என்ற நிலைக்கு உங்களை மாற்றும். இந்த நாளில் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு பெருமாள் வழிபாடு, சிவ வழிபாடு வெற்றியை தரும். இந்த நாளிலே உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய நகைகளை அம்பாளுக்கு அணிந்து, அதாவது வீட்டிலே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு படத்திற்கோ அல்லது சிலை வைத்து நீங்கள் வணங்குகிறீர்கள் என்றால் அதற்கு அணிவித்து வழிபாடு செய்து தீபதூப ஆராதனைகளை செய்து அதை நீங்கள் எடுத்து மீண்டும் அணிந்து கொள்ளும் போது நகைகள் வீட்டில் தங்கும். நகைகள் எப்போதுமே விற்க வேண்டிய அல்லது அடகு வைக்க வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு செல்வ நிலையை தருவதற்கு இந்த நாள் என்பது ஒரு அமைப்பான நாளாக இருக்கிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஆவணி 15 ஆகஸ்ட் 31 12:58 AM வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. அனுஷ நட்சத்திரம் 5:27 PM வரை, அதன் பிறகு கேட்டை. நாள் முழுவதும் மரணயோகம். ஜேஷ்டா விரதம், துர்வாஷ்டமி, மகாலட்சுமி விரத ஆரம்ப நாளாக இருக்கிறது.
எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி.